அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அடுத்து வரக்கூடிய 7 நாள், இந்த குறிப்பிட்ட 7 நாளில் 12 ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள்லாம் அமைய போகுது அப்படின்னு பார்க்கலாங்க. பொதுவாகவே ஒவ்வொரு நாளும் ராசிக்கான பலன்கள் அப்படிங்கிறது மாறிக்கிட்டே தாங்க இருக்கும். குறிப்பிட்டு வரக்கூடிய நாளில் யாருக்கெல்லாம் சுபகாரியங்கள்லாம் நடக்க போகுது, யாரெல்லாம் சுப பலனை பெற போகிறாங்க, யாருக்கெல்லாம் அசுப பலனாக நடக்க போகுது, யார் ரொம்பவே எச்சரிக்கையாக இருக்கணும், இது போன்ற நிறைய பயனுள்ள தகவல்களை நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பார்க்கக்கூடிய நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதே போல் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு கடவுளை வணங்கினா நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. உங்கள் ராசிக்கு நீங்கள் எந்த கடவுளை வழிபட்டுட்டு வரீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஒவ்வொரு ராசிக்கான பலன் என்ன அப்படின்னு தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு முழுமையான ராசி பலன்களை தெரிந்து கொள்ளணும் அல்லது ஜோதிட ரீதியாக சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாளில் இருந்து அடுத்து வரக்கூடிய 7 நாட்களுக்கு உங்களுக்கு மேஷராசிக்காரர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னும், உடல் நலம் சரியில்லாமல் போகும்போது உடனுக்கு உடனே நீங்கள் மருத்துவரை போய் பார்க்கறது நல்லது. அதே போல் இனி வரக்கூடிய நாட்களில் பருவகால நோய்கள் அல்லது சின்ன சின்ன விஷயங்கள் உங்களை தாக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. வேலையில் நீங்கள் கடினமாக உழைப்பீங்க. உழைத்தாலும் நீங்கள் எதிர்பார்த்த பலன் இப்போதைக்கு வராமல் இருக்கலாம். ஆனாலும் உங்களுடைய தன்னம்பிக்கையை நீங்கள் கைவிட மாட்டீங்க. இது மட்டும் இல்லாமல் நீண்ட காலமாக உங்களுக்கு இருந்த கனவுகள் நனவாகக்கூடிய காலகட்டம் அப்படின்னும் இந்த காலத்தை சொல்லலாம். மேலும் போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல செய்தி கிடைக்கும். பத்திரிகை, ஆராய்ச்சி போன்ற துறைகளில் இருக்கிறவங்களுக்கு இந்த நேரம் ரொம்ப சாதகமானதாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக ரிஷபம். ரிஷபராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய நாட்களில் ஆரம்பம் கொஞ்சம் சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். திட்டமிட்ட பணிகளை சரியான நேரத்தில் முடிவடைக்கக்கூடிய ஒரு நாட்களாக உங்களுக்கு அமைய போகுது. இதனால் நீங்கள் உற்சாகமும் நம்பிக்கையும் பெற்று இருப்பீங்க. வேலை செய்யக்கூடிய இடத்துல பெண்களுக்கு ரொம்பவே நல்ல ஒரு நேரமாகவும் நற்பெயர் பெறக்கூடியதாகவும் இருக்கும். வீட்டிலும் வெளியிலையும் நல்ல மரியாதை உங்களுக்கு கூடும். கடினமாக உழைப்பீங்க. வியாபாரம் நல்ல ஒரு லாபத்தை உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய திட்டங்களை நீங்கள் ரகசியமாக வைத்திருப்பதில் கவனமாக இருங்க. யாரையும் குருட்டுத்தனமாக நம்பாமல் இருங்க. வாரத்தின் இரண்டாம் பாதியில் வெற்றியினுடைய உச்சத்தில் தவறாக நடந்து கொள்ளாதீங்க. அதே போல் உங்களுக்கு திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சி இருக்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக மிதுன ராசி. மிதுன ராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய நாட்களில் உடல் ஆரோக்கியத்திலும் எதிரிகளிடம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு உங்களை தவறாக வழிநடத்த முயற்சி செய்கிறவங்க கிட்ட நீங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. வாரத்தினுடைய நடுப்பகுதியில் குடும்ப உறுப்பினர்களுடைய உடல்நிலை குறித்து கவலைப்படலாம். உங்களுடைய ஆரோக்கியத்தையும் கவனித்துக்கோங்க. பழைய நோய் உங்களை கஷ்டப்படுத்தலாம், அதனால் எச்சரிக்கையாக இருங்க. மேலும் நிலம் மற்றும் நீங்கள் சொத்து தொடர்பான பிரச்சனைகள்லாம் இருக்குது அப்படின்னா அவையெல்லாம் நீங்கக்கூடிய காலகட்டம். நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த வேலைகள் முடிக்க முடியக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். வாழ்க்கையில் ஏற்றத்தாழ்வுகள் இருந்தாலும் துணையினுடைய ஆதரவு கண்டிப்பாக உங்களுக்கு கை கொடுக்கும். அடுத்ததாக கடகம் ராசி. கடகராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய நாட்களில் கலவையான பலன்கள் இருக்கும். வாரத்தினுடைய ஆரம்பத்தில் மாணவர்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் வெற்றி கண்டிப்பாக இருக்கும். வெளிநாட்டு வியாபாரத்தில் லாபம் கிடைக்கும். வேலை தேடுறவங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். வாரத்தினுடைய நடுவில் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களின் உடல்நிலை குறித்து கொஞ்சம் கவலை தான் படுவீங்க. மேலும் பயணத்தின் போது உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துங்க. கார் ஓட்டும் போது கவனமாயிருங்க. எந்த ஒரு முடிவையும் நீங்கள் எடுக்க யோசித்து எடுக்கிறது நல்லது. அடுத்ததாக சிம்மராசி. சிம்மராசிக்காரர்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த காலகட்டமாக வரக்கூடிய நாட்கள் இருக்க போகுது. குடும்ப உறுப்பினர் மூலமாக நல்ல செய்திகள் கிடைக்கும். வீடு மகிழ்ச்சியானதாக இருக்கும். நிலம், வீடு போன்றவற்றை வாங்க முயற்சி செய்கிறவங்களுக்கு அதிர்ஷ்டமானதாக இருக்கும். வியாபாரம் தொடர்பாக செய்யக்கூடிய பயணங்கள் லாபகரமானதாக இருக்கும். வியாபாரத்தை விரிவாக்கம் செய்ய நினைக்கிறவங்களுடைய திட்டம் நிறைவேறும். நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடைய ஆதரவு கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்ததாக கன்னிராசி. கன்னிராசிக்காரர்களுக்கு வேலை சம்பந்தமாக பயணம் செய்ய வேண்டியிருக்கும். பயணம் சோர்வாகவும் எதிர்பார்த்ததை விட குறைவாக லாபத்தையும் கொடுக்கலாம். வேலையில் உங்களுடைய மேல் அதிகாரியின் கோபத்திற்கு ஆளாக நேரிடலாம். வேலை செய்யக்கூடிய பெண்களுக்கு இது சற்று கடினமான நேரமாக இருக்கும். திடீர் செலவுகள் உங்களுடைய பட்ஜெட்டை பாதிக்கக்கூடியதாக இருக்கலாம். வாரத்தினுடைய இரண்டாம் பாதியில் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துறது நல்லது. பருவகால நோய்கள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. திருமண வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக இருக்கும். அடுத்ததாக துலாம் ராசி. துலாம் ராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய நாட்களில் அதிர்ஷ்டமானதாக இருக்கும். திட்டமிட்ட வேலைகள் சரியான நேரத்தில் முடிவடையும். கடின உழைப்புக்கு பலன் கிடைக்கும். வருமானம் அதிகரிக்கும். பெரிய பதவி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மரியாதை அதிகரிக்கும். வேலை சம்பந்தமாக செய்யக்கூடிய பயணங்கள் உங்களுக்கு லாபகரமானதாக இருக்கும். குடும்பத்தோடு சுற்றுலா செல்லக்கூடியதுக்கு நீங்கள் திட்டமிடலாம். அடுத்ததாக விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களில் உடல் ஆரோக்கியத்திலும் உறவுகளில் நீங்கள் அதிகமான கவனம் செலுத்துறதும் ரொம்பவே நல்லது. உங்களுடைய வார்த்தைகள் தான் எல்லாவற்றையும் தீர்மானிக்கும் அப்படின்னு சொல்லலாம். யாரையுமே நீங்கள் கஷ்டப்படுத்தாமல் இருக்கிறது ரொம்பவே நல்லது.
குறிப்பாக உங்களுடைய கோபத்தை நீங்கள் யார்கிட்டையும் காட்டக்கூடாது. அகங்காரத்தையோ அல்லது கோபத்தையோ தவறான வார்த்தைகளையோ பயன்படுத்துனீங்க அப்படின்னா கண்டிப்பாக பின்னாடி நீங்கள் வருந்த நேரிடலாம். உங்களுடைய பழக்கங்களை கட்டுப்படுத்தினால் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். எந்த ஒரு திட்டத்திலுமே சேரும் முன்பு அல்லது ஆவணத்தில் கையெழுத்து போடும் முன்பு கவனமாக படித்து பார்த்து போடுறது ரொம்ப சிறப்பு. வாரத்தினுடைய இரண்டாம் பாதியில் நீங்கள் உணர்ச்சி வசப்படாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்ததாக தனுசு ராசி. தனுசு ராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய நாட்களில் ஆரம்பத்தில் எல்லோருக்கிட்டையும் ஆதரவு கிடைக்கும். வேலை சரியான நேரத்தில் முடிவடையும். வேலை தேடுறவங்களுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். ஆடம்பர பொருட்கள் வாங்கலாம். பெண்கள் மத நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வாங்க. வெளிநாட்டு வியாபாரம் செய்கிறவங்களுக்கு லாபம் கிடைக்கும். காதல் உறவுகளில் கவனமாக இருக்கிறது நல்லது. தவறான புரிதல்களை பேசி தீர்த்து கொள்வது சிறப்பு. உங்களுடைய துணையின் உடல்நிலை குறித்து கவலைப்படலாம். நீங்கள் பருவகால நோய்கள் குறித்து கவனமாக இருக்கிறது நல்லது. அடுத்ததாக மகரம் ராசி. மகர ராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய நாட்களில் அதிகமான வேலை இருக்கும். வேலையில் கூடுதல் சுமை இருக்கும். கடினமாக உழைத்தால்தான் வெற்றி கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துங்க. சரியான உணவு பழக்கத்தை பின்பற்றுறது ரொம்ப நல்லது. வயிற்று பிரச்சனைகள் வரலாம். வேலை மாற நினைத்தீங்க அப்படின்னா உடனே முடிவெடுக்கிறது நல்லது. இல்லை அப்படின்னா வருத்தப்பட நேரிடலாம். வாரத்தினுடைய இரண்டாம் பாதி சற்று நிம்மதியாக இருக்கும். வியாபாரத்தில் லாபம் கண்டிப்பாக இருக்கும். செலவுகள் உங்களுக்கு அதிகரிக்கும். வார இறுதியில் குழந்தைகள் மூலமாக நல்ல செய்திகள் கிடைக்கும். காதல் உறவுகள் சுமூகமானதாக இருக்கும். அடுத்ததாக கும்பம் ராசி. கும்பராசிக்காரர்கள் வரக்கூடிய நாட்களில் தங்களுடைய அறிவாற்றலால் எல்லாவற்றையும் சாதிக்க முடியும். உங்களுடைய நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. வாரத்தினுடைய ஆரம்பம் தொழில் மற்றும் வியாபாரத்துக்கு சிறப்பாக இருக்கும். வேலையில் முக்கியமான பொறுப்புகள் கிடைக்கும். வருமானம் அதிகரிக்கும். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். வாரத்தினுடைய இரண்டாம் பாதியில் வியாபாரத்தில் முதலீடு செய்ய வாய்ப்பு அதிகமாக கிடைக்கும். நல்லபடியாக நீங்கள் யோசித்து முடிவெடுக்கிறது நல்லது. உணர்ச்சி வசப்பட்டு எந்த முடிவும் எடுக்க வேண்டாம். வார இறுதியில் பயணம் செய்ய வாய்ப்பு இருக்குது. காதல் உறவுகளுக்கு வரக்கூடிய நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக மீனராசி. மீனராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய நாட்களில் குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். குடும்பத்தில் ஒருவருடைய சாதனையால் மகிழ்ச்சி நிலவக்கூடியதாக இருக்கும். வெளிநாட்டில் வேலை செய்ய நினைக்கிறவங்க தடைகள் நீங்கும். குடும்ப உறுப்பினர்களுடன் கருத்து வேறுபாடுகள் தீரும். வியாபாரம், பயணம் இல்லை இவை எல்லாமே உங்களுக்கு லாபகரமானதாக இருக்கும். மேலும் உங்களுக்கு மரியாதை அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இனி இந்த காலகட்டம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அரசாங்கத்தோடு தொடர்புடையவங்களுக்கு பெரிய பொறுப்புகள் கிடைக்கிறதுக்கான நாட்களாக அமைய போகுது. குடும்ப வாழ்க்கை உங்களுக்கு மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும்.
மேலும் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள வாய்ப்பு கிடைக்கும். நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒருவரை சந்திக்க உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நிச்சயமாகும். காதல் உறவில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக காதலை குடும்பத்தினர் ஏற்றுக்கொள்வாங்க அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் திருமண வாழ்க்கை உங்களுக்கு மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். உடல் ஆரோக்கியம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பழுப்பு நிறம், அதிர்ஷ்டமான எண் 12. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் வரக்கூடிய நாட்களில் இந்த 12 ராசிக்காரர்களுக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் அமையும் அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.